இப்படி ஒரு சுமையை ஏத்தி வச்சுட்டு போயிட்டாரு. ஒவ்வொருத்தனும் வாரிசுக்கு தான் சம்பாதிக்கிறான், அவன் திங்க சம்பாதிக்கல. ஒரு மனிதன் தனக்கா சம்பாதிக்கிறான். தனக்கு சம்பாதிக்கிறான்னா ஒரு மனிதனுக்கு மொத்தத்திலே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போதுங்க. இன்னைக்கு ஒரு ஒரு எனக்கெல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா நான் மட்டும் திங்கிறதா இருந்தா சாவர வரைக்கும் எனக்கு போதும். அப்ப நான் எதுக்கு ரொம்ப சம்பாதிக்கிறேன்? என் புள்ள, என் பேரன், என் வழித்தோன்றலுக்கு தான் சம்பாதிக்கிறேன். அப்ப எதுக்காக ஒரு மனிதன் சம்பாதிப்பானோ அதுல வந்து ஆப்பு வச்சுட்டு போயிட்டார் அவர். அந்த மாதிரியான ஒரு பரிசுத்தம். இன்னும் சொல்ல போனா கொஞ்ச நேரம் அவர் சம்பாதிச்சு சேர்த்து வச்சாரு பாருங்க, அதையும் சொந்தக்காரங்களுக்கு கொடுக்காம நான் மரணித்த பிறகு என்னுடைய எல்லா சொத்துக்களுமே பொது நிதியில் சேர்த்து விடுங்கள், என்னுடைய மகளுக்கு கொடுக்காதீங்க, என்னுடைய பேரப்பிள்ளை கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி அப்படி ஒரு உத்தரவு போட்டு போனார். ஒரே ஒரு தோட்டம் இருந்தது, நூறு ஆடு இருந்துச்சு அவருக்கு, அவ்வளவுதான். நூறு ஆடு, ஒரு சின்ன ஆட்டு பண்ண, ஒரு தோட்டம், அதனுடைய வருமானம் தான், அதுல இருந்து அவர் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தார். அங்க போய் உருவாக்கிட்டது, வேற அரசு நிதியிலிருந்து வாழ்க்கை நடத்தல. அதை என்ன பண்ணிட்டு போயிட்டாருன்னு கேட்டா, இறந்து போன உடனே அவர் மகள்லாம் இருக்குது, அதை தெருவில் விட்டு போயிட்டார். இதுல தரமாட்டேன், இது போய் நான் சம்பாரிச்ச எல்லாமே எனக்கு சொந்தமான எல்லாமே பொது நிதிக்கு சேர்ந்தது அப்படின்ட்டாரு. அதே மாதிரி வயிறார மூணு நாள் சாப்பிட்டது கிடையாது. கோதுமை தான் அவருடைய உணவு. கோதுமை கூட சலிச்சு சாப்பிட மாட்டாராம். கோதுமை கையில போட்டு அரைக்குவோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைவோம், உருட்டி ஆளுக்கு ஒரு உருண்டையா போட்டுக்கிருவோம், இதான் எங்களுடைய உணவு அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி ராணி சொல்றாங்க, பட்டத்து ராணி. அவர் அவர் மன்னர், அவங்க மனைவி எப்படி சொல்றாங்க, ஒரு மன்னரா இருந்தும் கூட அவருடைய உணவுல இருந்து அவருடைய ஆடையில இருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்பமானது. எந்த ஒன்றையும் அவர் வந்து விரும்பவே இல்லை. புகழ விரும்பல, பதவி விரும்பல, சொகுச விரும்பல. இதுதான் ஒரு மனிதனுக்கு புகழ். ஒருத்தன் வர்றான்னு சொன்னா அவனுக்கு மலர் வளையம் தூவிக்கிட்டு பாருங்க, இப்படி நொந்து போகுது, இதயம்லாம் ரத்தத்தை மடிக்குது. எப்படி என்னை மாதிரி ஒரு மனுஷன் வந்தவன் அவனுக்காக வேண்டி டன் டன்னா லாரி நிறையா கொண்டு ரோஜா பூ கொட்டி நடக்க வைக்கிறாங்க. அவருடைய பாதம் வந்து தரையில படக்கூடாதுன்னு சொல்லி ரோஜா பூவை, அந்த ரோஜா பூக்கு செலவிட்ட காசுல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு கல்யாணம் பண்ணலாம் ஏழை குடும்பத்துக்கு. அவ்வளவு பெரிய பெரிய பொருளாதாரத்தை கொண்டு போய் ஒரு மனிதனுடைய காலுக்காக கொட்டுறாங்க. இவர் அப்படிலாம் நடந்துக்கிறவே இல்லை. அவர் பாட்டு படுத்துக்கிறவாரு, மேனியெல்லாம் வரி வரியா விழுந்துரு, கைத்து கட்டுல. ஏன் இப்படி படுத்துக்கிறீங்க, நாங்க ஒரு விரிப்பு எடுத்துறோமே, அதை விரிச்சுக்கிறலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கும் உலகத்துக்கு என்ன இருக்கு, வழிப்போக்கன். ஒரு வழிப்போக்கனா போறவன் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போவான். பிரயாணத்துல போறோம், மரத்துல தங்குறோம், போய்கிட்டே இருப்போம். இப்போ மரத்துல தங்குறவன் ஏசியும் பிரிட்ஜையும் தூக்கிட்டு போய் மரத்துல வச்சுட்டு இருப்பானா? தன்னுடைய சொகுசையெல்லாம் பயன்படுத்துவானா? எனக்கு வழிப்போக்கன் மாதிரி நான் என்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். அவரை கடவுளாக்குவதற்காக எத்தனை வகையில முயற்சி பண்ணி பார்த்தாங்க. முந்தி உள்ள சமுதாயங்கள் எப்படி நல்லவர்களை கடவுளாக்குனுச்சோ அதே மாதிரி இவரையும் கடவுளாக்குவதற்கு பலவிதமான முயற்சிகள் அவங்க காலத்தில் நடக்குது. எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சார், என்னை கடவுளாக்கிறாதீங்க. என்ன சொன்னாரு? எனக்கு முன்னால் இயேசுநாதர் இருந்தார், அவர் என்னை மாதிரி ஒரு கடவுள்னு சொன்னார், அவரை பிடிச்சி கடவுளாக்கி விட்டாங்க.
இயேசுநாதரை வரம்பு மீறி புகழ்ந்தது போல என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள். என்னை நீங்க புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடிமை என்று சொல்லுங்கள். புகழ் எதுங்கிறாரு பாருங்க, எது புகழ் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோமோ அது புகழ்ங்கிறாரு. என்னை பத்தி புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க, அதை தாண்டி நீங்கள் என்னை புகழக்கூடாது அப்படின்னு சொல்லி புகழ விரும்பாம அதை தூக்கி காலில் போட்டு மிதிக்கிறார். அவருடைய மகன் இறந்த தினத்துல சூரிய கிரகணம் ஏற்படுது. மகன் இறந்துடுறாரு, சூரிய கிரகணம் ஏற்படுது. மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, முகமதுடைய மகன் இறந்ததுனாலதான் இந்த சூரிய கிரகணம். அவர் உடனே கோபமா வர்றாரு. அந்த சோகத்தை மறந்துட்டு, மகன் இறந்த சோகத்தை மறந்துட்டு மக்கள்கிட்ட வர்றாரு. இப்படி சொல்லாதீங்க, யாருடைய மரணத்துக்காக இது வராது, யாருடைய பிறப்புக்கும் வராது, அது பாட்டுக்கு இயற்கையா நடந்துகிட்டு இருக்கு. அது ஏன் என்னோட உடனே நீங்க சம்பந்தப்படுத்துறீங்க? அவருடைய மூட நம்பிக்கையை வந்து தனக்கு ஆதாயமா பயன்படுத்தி கொண்டிருக்க முடியும், அவர் பயன்படுத்த விரும்பல. அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் மனுஷன் தான் அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் வந்து காலில் வந்து விழுவுறதுக்கு தயாரா வர்றாரு, தடுக்கிறாங்க, அப்படிலாம் விழக்கூடாதுங்கிறாங்க. அவர் சொல்றாரு, எத்தனையோ நாட்டுக்கு நாங்க போனோம், அந்த நாட்டு ராஜாக்களுக்கு மக்கள்லாம் காலில் விழுவுறாங்க, உங்க காலில் விழுந்தா என்ன அப்படிங்கிறாரு. முடியாது, மனிதன் காலில் மனிதன் விழக்கூடாது, நான் அனுமதிக்க மாட்டேன். மனுஷன் காலில் இஸ்லாமிய மார்க்கத்துல தாய் காலில் கூட விழக்கூடாது, புருஷன் காலில் கூட பொண்டாட்டி விழக்கூடாது, எந்த மனிதனின் காலிலும் எந்த மனிதனும் விழக்கூடாது, அப்படி தடுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு காலில் விழ கலாச்சாரத்தை தடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் தன்னுடைய வாழும் பொழுதே தனக்கு செலவைக்கிறான். தன்னுடைய போட்டோ அப்படி பேப்பர்ல வந்தா பார்த்து அவனை ரசிக்கிறான். ரசிக்காத ஒருத்தருக்கான்னு சொல்லுங்க, தன்னுடைய போட்டோ வந்து பேப்பர்ல வந்துச்சுன்னா நான் இது இப்படி எடுத்து வச்சுட்டு அது ஃபைல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? என்னை வரையக்கூடாதுன்னாரு. உலகத்துல இப்படி சொன்ன மனிதன் இவர் தான். உலகத்துல தன்னுடைய உருவத்தை வந்து சிலையாகவோ படமாகவோ வரைந்து வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுட்டு போன ஒரு தலைவர் இருக்காருன்னு கேட்டா அவர் ஒருத்தர் தான். அவரை இவ்வளவுலாம் நாங்க மதிப்பை எப்படி பண்ண தெரியாது. ஏன் அதை கொண்டு பத்தி கொளுத்துவான், அப்புறம் அதை கும்பிடுவான், அப்புறம் கடவுளாக்கி போடுவான். அவர் பார்த்தார், நம்மளை கடவுளாக்கி போடுவாங்க, இவங்க எதை வேணாலும் கடவுளாக்கிடுவான், நம்மளை பிடிச்சி கடவுளாக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணாரு, அவரை வரையக்கூடாது. அவர் உருவம் கிடையாது, அவருக்கு சிலை கிடையாது, அவர் போட்டோ கிடையாது, எந்த ஆர்டிஸ்டும் அவரை வரைய முடியாது. அமெரிக்காவில இப்ப வச்சான். போன வருஷம் என்ன பண்ணிவிட்டான், அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்ல அவரு சிலை வைக்கிறான், பத்து அறிஞர்களுக்கு சிலை வைக்கிறான். அதுல இவர் ஒரு ஆள். சுப்ரீம் கோர்ட்ல வைக்கிறான் பத்து அறிஞர்களுக்கு. உலகத்திலேயே ஒரு புரட்சி ஏற்படுத்தின, உலகத்திலே சிறந்த அரசியல் சட்டத்தை வகுத்து தந்த பேர் பத்து பேர், அதில் முகமது நபி ஒருவர் அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ற விதமாக தான் சிலை வைக்கிறான். அதை அகற்றுவதற்காக உலக முஸ்லிம்கள் எல்லாம் போராடினாங்க, வைக்காத, நீ புகழ்றது கூட வைக்காத, நாங்க அதான் எங்கள்கிட்ட உள்ள பிளஸ் பாயிண்ட். அதான் நேத்து செத்தவனையெல்லாம் கும்பிடுறாங்க, ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆனாலும் அவரை நான் கும்பிடாம இருக்கிறோம், மதிக்கிறான கும்பிடல பாருங்க. எந்த மதிப்பும் கும்பிடுறதுல கொண்டு விட்டுப்படும். ஆயிரத்தி நானூறு வருஷம் கடந்த பிறகு கூட ரொம்ப உயர்ந்த மதிப்பு வச்சிருந்தும் கூட அவரை கும்பிட மாட்டேங்கிற பாருங்க, அவரை கடவுளாக்க மாட்டேங்கிற பாருங்க. இதுதான் Islam த்தில் உள்ள ஒரு தனிச்சிறப்பு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க அவர் தான் சொந்தக்காரர். அவர் அழகா அணை போட்டு போனார், தன்னைய கூட வணங்கிடக்கூடாது என்பதற்காக எல்லா விதமான தடைகளையும் ஏற்படுத்திட்டு அந்த வாசலை முழுசா அடைச்சு வச்சுட்டு போயிட்டார், தன்னை கடவுளாக்க கூடாதுன்னு. அதனால அவருடைய சிலை எதிர்ப்பதற்காக வேண்டி பெரிய போராட்டம் பண்ணி அந்த சிலை அப்புறப்படுத்தப்பட்டுச்சு. அப்ப இந்த மாதிரியாக எல்லா விதமான புகழையும் விரும்பாம, பேர் தான் அவருடைய பேருக்கு அர்த்தம் புகழப்பட்டவர், முகமதுனா புகழப்பட்டவர் அர்த்தம். ஆனா எந்த புகழையும் விரும்பாதவரா வாழ்ந்தார். ஆனா அவருக்கு புகழ் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல அவருக்கு தான் சிறந்த புகழ் இருக்கு. எந்த அளவுக்கு புகழ் இருக்குன்னு சொன்னா, த ஹண்ட்ரட்னு ஒரு புத்தகம் உங்களுக்கு தெரியும். மைக்கேல் ஹார்ட்னு சொல்லி ஒரு பெரிய அறிஞன், கிறிஸ்துவ அறிஞன், அவன் எழுதியிருக்கான் அந்த ஹண்ட்ரட்னு ஒரு புக்கு. அது Tamil மொழியில கூட நூறு பேர் அப்படிங்கிற பேர்ல Tamil ல மொழிபெயர்க்க வந்திருக்குது. அந்த புத்தகத்தினுடைய கருத்து, மைய கருத்து என்னன்னு கேட்டா, உலகத்துல தோன்றிய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்த தலைவர்களை எல்லாம் லிஸ்ட் எடுக்கிறான். மைக்கேல் ஹார்ட்ங்கிறவன் பெரிய வரலாற்று நிபுணன், அவன் ஆராய்ச்சி பண்றான். ஆயிரக்கணக்கான பெரிய தலைவர்களை எடுக்கிறான், ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கான பேர் எடுக்கிறான். அதுல இருந்து வடிகட்டி ஒரு ஆயிரம் பேர் தேர்ந்தெடுக்கிறான். அந்த ஆயிரம் பேர்த்திலிருந்து வடிகட்டி ஒரு நூறு பேர் தேர்ந்தெடுக்கிறான். உலக வரலாற்றில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் நூறு பேர் அப்படி பொறுக்கி எடுக்கிறான். அந்த பொறுக்கி எடுத்த நூறு பேருடைய வரலாறு தான் எது, த ஹண்ட்ரடுங்கிறது. அதுல நூறு பேரை பொறுக்கி எடுத்துட்டு முதல் இடத்தை யாரு கொடுக்குறான்னு கேட்டா முகமது நபி கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டா முகமது நபின்னு அவன் சொல்றான். அவன் கிறிஸ்துவன். அவன் இயேசுநாதருக்கு மூணாவது இடத்தான் கொடுத்திருக்கான் அந்த புத்தகத்திலேயே. அந்த புத்தகத்துல அவன் இயேசுநாதருக்கு எந்த இடம் கொடுத்திருக்கான்னா மூணாவது இடம். முன்னுரையில அதை சொல்றான். ஏன் நான் வந்து இயேசுநாதருக்கு மூணாவது இடம் கொடுத்திருக்கிறேன், முகமது நபிக்கு முதலிடம் கொடுக்கிறேன்னு சொன்னா, முகமது நபியுடைய அந்த அந்த மார்க்கத்திற்கும் அந்த மார்க்கம் வளர்ந்ததுக்கும் நூறு சதவீதம் அவர் தான் காரணம். அவர் தான் எல்லா விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தினாரு. அவர் சிரிச்ச மாதிரி சிரிக்க, அவர் நடந்த மாதிரி நடக்க, அவர் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட, அவர் கல்யாணம் பண்ண மாதிரி கல்யாணம் பண்ண, இப்படி எல்லாத்துலயும் அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சமுதாயம் அவருக்கு மட்டும்தான் இருக்குது. இயேசுநாதரை பொறுத்த வரைக்கும் அவருடைய மார்க்கத்துக்கு அவர் சொந்தக்காரர் இல்ல. ஏன் கிறிஸ்துவ மார்க்கத்தை உண்டாக்குனது இயேசு கிடையாது. அவர் சொல்றார், கிறிஸ்துவ மார்க்கத்தை உண்டாக்குனது பவுலடிகள் உண்டாக்குனாரு. பவுல்ங்கிறமுல பால், இந்த ஜான் பால் இருக்கார பெரியவர், அவர் தான் இயேசுவுக்கு பிந்தி உண்டாக்குனாரு. இயேசு உண்டாக்குன மார்க்கம் இது இல்லைன்னு சொல்லி அவன் சொல்றான். சொல்லிட்டு உலகத்திலேயே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் நூறு பேர்னா அந்த நூறில் முதலிடத்தை நான் முகமது நபி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரும் தாக்கத்தை அவர் ஏற்படுத்திட்டு போனார். அப்படிப்பட்டவரை அவரை தன்னை தனக்கு புகழ விரும்பல, தன்னை கடவுளாக்கல, இப்படி இப்படி நடந்து கொண்டவரை கடவுளுடைய தூதர் என்று நாங்க நம்புறோம். கடவுள் நம்பல. இதுதான் Islam. ஒரே ஒரு கடவுளை நம்புறது, அந்த கடவுளுடைய தூதராகவும் வழிகாட்டியாகவும் முகமது நபியை நம்புறது, இதுதான் Islam. இதன் அடிப்படையில எங்களுடைய வாழ்க்கையை நாங்க அமைச்சுக்கிறோம்னு Islam எங்களுக்கு சொல்லித் தருது. இந்த நம்பிக்கையில தான் முஸ்லீம்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று Islam விரும்புகிறது. இதை சொல்லிக்கொண்டு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்துருவோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லிட்டாங்க ஆரம்பத்துல. புதிதாக வந்திருப்பீங்க சகோதரர்கள். நீங்க கேள்வி கேட்கறது தான் இதனுடைய நோக்கம். கேள்வி கேட்கும்போது சில ஒழுங்குகளை உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. என்ன ஒழுங்குன்னு கேட்டா, இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, ஒருத்தர் அப்படியே லிஸ்ட் எழுதி வச்சிருப்பாரு. அவர் பாட்டு பத்து கேள்வி கேட்டாருன்னு வைங்க, அவருக்கே எல்லா நேரம் முடிஞ்சு போயிடும், மீதி பேருக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டா, எத்தனை எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, ஒண்ணு கேளுங்க, என்ன எல்லாருக்கும் வரணும். விளங்குதா? நீங்க தான் கேட்கணும்னு நினைக்க கூடாது. நீங்க பத்து எழுதி வச்சிருந்தீங்கன்னா உங்க கேள்வி இன்னும் எத்தனை பேர் எழுதி வச்சிருப்பாங்க, கேள்வி கண்டிப்பா வந்துடும். அந்த கேள்வி நீங்க தான் கேட்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க எந்த பத்து வச்சிருக்க அந்த பத்து தான் மத்தவங்களும் வச்சிருக்க போறாங்க. Islam த்தை பத்தி ஒரு பத்து இருபது சந்தேகம் தான் டோட்டலாவே இருக்கும். அதைத்தான் திருப்பி திருப்பி நீங்க கேட்க போறீங்க. அதனால நம்ம தான் கேட்கணும்னு நினைக்க வேண்டியதில்லை. ஒவ்வொருத்தரும் ஒண்ணு கேளுங்க, முடிஞ்சவன அடுத்த ரவுண்ட் வந்தா இன்னொரு கேள்வி கேளுங்க. ஏன்னு கேட்டா எல்லாருக்கும் பரவலாக அந்த வாய்ப்பு கொடுக்கணும். இன்னும் சொல்றேன், நீங்க வருத்தப்பட்டுக்கிற கூடாது. ரெண்டு கேள்வி கேட்டீங்கன்னா எது முதல்ல கேட்டீங்க அதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவோம். முதல்ல தெரிஞ்சதுக்கு சொல்லுவோம்னு சொல்லல, அதுதான் எதை முதல்